Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நாங்க அதை ஸ்பாயில் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அருணோட கேம் பிளே படு கேவலமா இருக்குது. ஆமாங்க, ராணவோட கை உடைஞ்சதுக்கு ஜெஃப்ரி தான் காரணம், ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சண்டையை தொடங்கி விட்டதே அருண் பிரசாத் தான். அவர் தான் ராணவோட கல் எடுக்கிறதுக்கு ஜெஃப்ரி ரஞ்சித் ரெண்டு பேரையும் தூண்டி விடுறாரு. ஜெஃப்ரி வந்து கல் எடுக்கிறாரு. எடுத்த கல்லை திரும்ப வாங்குறதுக்காக ராணவ் வரும்போது அந்த இடத்துல அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஜெஃப்ரிக்கு சப்போர்ட்டா ராணவ பிளாக் பண்றானுங்க. அந்த நேரங்கள்ல அருண் பிரசாத் எல்லாம் ராணவோட கையை பிடிச்சு முறுக்குறாரு. பார்க்கும்போது ஏன்டா அந்த ஒருத்தனை போட்டு எல்லாருமே இப்படி டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளையே கலங்க வச்சிருச்சு அந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல இன்னைக்கு நடந்த இவ்வளவு பெரிய கலவரத்துக்கு காரணம் இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் அப்படின்னே சொல்லுவேன். தொடர்ந்து அருணா இருக்கட்டும் இல்லைன்னா சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா போட்டியாளர்களையும் மார்க் பண்றாங்க, இரிட்டேட் பண்றாங்க, ப்ரொவோக் பண்றாங்க, இழிவுபடுத்துறாங்க. இவ்வளவு பண்ணியுமே வீக்கெண்ட் வர்ற விஜய் சேதுபதி இவங்களை எந்த இடத்துலயுமே கண்டிக்கல. அதனாலதான் இவங்க இவ்வளவு திமிரா நடந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே ஜெஃப்ரியை பொறுத்தளவுல பொம்மை டாஸ்க்லயே ராணவ அடிச்சிருப்பாரு. அந்த நேரமே விஜய் சேதுபதி வந்து ஒரு எல்லோ கார்டு கொடுத்து கண்டிச்சிருந்தார் அப்படின்னா இந்த ரவுடித்தனத்தை ஜெஃப்ரியுமே Bigg Boss வீட்டுக்குள்ள கொஞ்சம் கம்மி பண்ணிருப்பான். இந்த அளவு ரூடா நடந்திருக்க மாட்டான். என்னதான் இருந்தாலும் பெரிய கலவரம் ஆயிருச்சு. அது கண்டிப்பா இந்த வார ஓட்டிங்ல பிரதிபலிக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்ல. ராணவுக்கெல்லாம் மக்கள் ஆதரவு பெருகிருச்சு. அந்த வகையில இன்னைக்கான ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஓட்டிங்கை பொறுத்தளவுல முதல் இடத்தை தொடர்ந்து தக்க வச்சு கெத்து காட்டுறது அப்படின்னா முத்துக்குமரன் தான். அவரை பொறுத்தளவுல 26.81% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல மனசாட்சியே இல்லாத சௌந்தர்யா இருக்கிறா. ஆமாங்க, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல ஒருத்தன் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட அவன் போலியா நடிக்கிறான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மனசாட்சியே இல்லாத ஒரு நபரா தான் சௌந்தர்யா இருக்கிறாங்க. அந்த சௌந்தர்யாவுக்குமே 13.91% வாக்குகள் கிடைச்சிருக்குது. எப்படிப்பா இவளுக்கெல்லாம் ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வியா இருக்குது. மூணாவது இடத்துல ராணவ் இருக்கிறாரு. ராணவ பொறுத்தளவுல நேத்துலாம் ஏழாவது இடத்துல இருந்தாரு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா மூணாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. அவரை பொறுத்தளவுல 10.61% வாக்குகள் வாங்கியிருக்காரு. நாலாவது இடத்துல ஜாக்லின் பொறுத்தளவுல 8.85% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல அருண் பிரசாத். அருணை பொறுத்தளவுல 8.14% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அருணுக்கெல்லாம் எவன்பா ஓட்டு போடுறது? பரவாயில்ல, அருணோட கேரக்டர் இருக்கிறவங்களும் இருக்கத்தானே செய்வாங்க. அந்த வகையில அருணுமே அஞ்சாவது இடத்துல இருக்கிறாரு. ஆறாவது இடத்துல பவித்ரா. பவித்ராவை பொறுத்தளவுல 6.65% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஏழாவது இடத்துல தீபக் இருக்கிறாரு. தீபக்கை பொறுத்தளவுல 6.51% வாக்குகள் வாங்கியிருக்காரு. எட்டாவது இடத்துல மஞ்சரி. மஞ்சரியை பொறுத்தளவுல 5.31% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல அன்ஷிதா இருக்கிறாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல 5.28% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பத்தாவது இடத்துல ரயான். ரயானை பொறுத்தளவுல 4.92% வாக்குகள் வாங்கியிருக்காரு. கடைசி இடத்துல ரஞ்சித். ரஞ்சித்தை பொறுத்தளவுல 3% வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஓட்டிங் ரிசல்ட்டை பொறுத்தளவுல கடைசி இடத்துல இருக்கிறது ரஞ்சித் தான். அந்த வகையில இந்த வாரம் ரஞ்சித்தோட Eviction கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள 13 பேர் இருக்கிறாங்க. டபுள் Eviction பண்ணுங்க சார். இந்த ஜெஃப்ரி பயலுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க. இல்லனா உங்க மரியாதையை நீங்களே கெடுத்துப்பீங்க அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதிக்கு நம்ம கொடுக்குற அட்வைஸா இருக்கும். ஆமா தானங்க? அவனை பொறுத்தளவுல பெண்கள் கிட்ட எப்படி பழகுறான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமக்கு தெரிஞ்சாலும் உள்ள இருக்கிற பெண்களை பொறுத்தளவுல அவன் ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கான டாஸ்க்ல ராணுவ தள்ளி விட்டதா இருக்கட்டும், மஞ்சரியை ஹோல்ட் பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்பவே ரூடா இருந்துச்சு. என்ன பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே ஒருத்தன் அடிபட்டு வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அதை போலின்னு சொல்லி நகையாடுற சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.